பூக்கடையோட டிசி சார் துணை ஆணையர் நம்ம கூட இருக்காங்க. ஸோ இந்த புத்தக கண்காட்சி முதல் முறையாக உங்கள் ஏரியாவில் நடக்குது சார். ஸோ இங்கே வந்திருக்க வரப்போகிற வாசகர்களுக்கு நீங்கள் என்ன மாதிரியான ஏற்பாடுகள் சார் ரெடி பண்ணியிருக்கீங்க?
இந்த முப்பத்தி ஒம்பது ஒன்பதாவது புத்தக கண்காட்சி சென்னை தீவுத்திடலில் நடைபெறது மிக ஒரு மகிழ்ச்சிக்குரிய நிகழ்வு. இந்த ஏரியா டிசிங்கிற முறையில் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அதே மாதிரி முதல் முறையாக நான் தொண்ணூற்றி நாலில் காயிதே மில்லத்தில் காயிதே மில்லத்து கல்லூரியில் பு புத்தக கண்காட்சி நடந்தப்போ நான் ஃபஸ்ட் டைம் சென்றேன். அந்த கண் அப்போ நான் வந்து கல்லூரி மாணவனாக ப்ளஸ் டூ முடிச்சுட்டு காலேஜ் ஃபஸ்ட் இயர் ஜாயின் பண்ணேன். அப்போ ஃபஸ்ட் டைம் நான் ஒரு ஒரு வாசகராக அங்கே சென்றேன். அது கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு வருஷம் கழித்து அந்த புத்தக கண்காட்சி என்னுடைய ஏரியாவிலே நடக்குதுங்கிறது ஒரு மகிழ்ச்சிக்குரிய விஷயம். இப்போ இங்கே எழுநூறு ஸ்டால்கள் போட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட டெய்லியும் வந்து ஒரு செவன் தௌசண்ட்லேருந்து ஏ டென் தௌசண்ட் வரைக்கும் வார நாட்கள்லேயும் விடுமுறை நாட்களில் கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் பேர் வருவாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறோம். இதற்காக கிட்டத்தட்ட வார நாட்களில் நூறு காவலர்கள் பணியில் அமர்த்தியிருக்கிறோம். எல்லா பாயிண்ட்டும் இப்போ என்ட்ரி கேட்லேருந்து பார்க்கிங் பிளேசஸ்ஸு, கியூ ரெகுலேஷன், அது மாதிரி இந்த உட்டன் பிரிட்ஜுக்கு வெளியில் war memorial area, Flagstaff road எல்லா அந்த பக்கமும் அது மாதிரி பார்க்கிங் ஏரியா, நம்ம மன்ரோ ஸ்டாச்சு பக்கம் அந்த பக்கம் கொடுத்துருக்கிற பார்க்கிங் ஏரியா எல்லா பிளேஸுக்குமே ஸ்ட்ரென்த்து போட்டிருக்கோம். அது மாதிரி போதுமான பேரிகார்டும் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். இப்போ வாகனங்கள் நிறுத்துறதுக்கும், இப்போ ஃபுட் கோர்ட் ஏரியா, அந்த கருத்தரங்கு நடக்கிற ஏரியா, அது மாதிரி இந்த புத்தக கண்காட்சிக்கு பின்பக்கம் நம்ம ஸ்டேஜ் ஒன்று இருக்குது. அந்த பக்கமும் வந்து பின்பக்கம் இருக்கிற ஏரியா, அது இந்த பக்கம் வந்து புஷ்ஷஸ் கூவம் சைடு, மிக எல்லா இடமும் கவர் பண்ணி போதுமான காவலர்கள் பணியில் அமர்த்திருக்கோம். வாசகர்கள் மிக மகிழ்ச்சியாக வந்து செல்லலாம். எந்த அது மாதிரி க்ரைம் ப்ரிவென்ஷன் ஆஸ்பெக்டில் குற்றத்தடுப்பு நடவடிக்கையாக அதற்காக வந்து ஒரு தனி டீம் போட்டு ரெண்டு சார்பு ஆய்வாளர்கள், ரெண்டு எஸ்ஐ, பத்து அதர்ஸ் வந்து குற்றத்தடுப்புக்குனே போட்டிருக்கோம். அதான் ஒரு போதுமான அளவு ஒரு விரிவான பாதுகாப்பு ஏற்பாடு செய்திருக்கிறோம். அந்த புத்தக கண்காட்சி மிக சிறப்பாக நடைபெற மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். வாசகர்கள் இந்த அருமையான வாய்ப்பை பயன்படுத்தி வந்து பெருமளவில் புத்தகங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடையும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
புத்தகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு சார்?
புத்தகங்கள் புத்தகங்கள் படித்ததால் தான் இந்த அளவுக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். நம்ம பாரதிதாசன் சொல்லுவார், புத்தகங்கள் படிக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு. நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி, முறைப்படி நூலைப்படி, காலையில் படி, கரும்பகற்படி, மாலை இரவு பொருள்படும்படி, கற்பவை கற்கும்படி, வள்ளுவர் சொன்னபடி கற்கத்தான் வேண்டும், அப்படி கல்லாதவர் வாழ்வது எப்படி, அறம்படி பொருள்படி அப்படியே இன்பம்படி, மறைந்த தமிழ் நான்மறை பிறந்ததென்று சொல்லும்படி, அகப்பொருள்படி அதன்படி புறப்பொருள்படி உள்ளபடி, புக புக புலமை வந்துடுமே என் சொற்படி, சாதி என்னும் தாழ்ந்தபடி நமக்கெல்லாம் தள்ளுபடி, சேதி இப்படி தெரிந்தும்படி இல்லாவிடில் தீமை வந்துடுமே மறுபடி, பொய்யிலே முக்கால் படி புரட்டிலே கால்படி, வையகம் ஏமாறும்படி வைத்துள்ள நூல்களை ஒப்புவது எப்படி, தொடங்குகையில் வருந்தும்படி ஆயினும் மூன்றிப்படி, அடங்கா இன்பம் ஆகுமே மறுபடி என்ற ஆன்றோர் சொற்படி. படி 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 படின்னு பாரதிதாசன் அன்னைக்கே வந்து நம்முடைய தமிழக மக்கள் பயன்பெறும்படி ஒரு அருமையான பாடல் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் எதுவுமே தொடங்குகையில் வருந்தும்படி புத்தகம் படிக்கிறது ஆரம்பிக்கும் போது ஒரு சின்ன ஒரு கஷ்டமான விஷயமா இருக்கும். ஆயினும் ஊன்றிப்படி அடங்கா இன்பம், அப்படி படித்தோம்னா ஒரு எல்லை இல்லாத ஒரு மட்டற்ற ஒரு இன்பகரமான வாழ்க்கை அமையும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அதனால் வந்து நான் தனியாக சொல்ல வேண்டாம், பாரதிதாசன் சொன்ன இந்த பாடலை எல்லாரும் படிச்சுட்டு நிறைய புத்தகங்கள் படிக்கும்படி அனைத்து மக்களையும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ இருக்க யங்ஸ்டருக்கு நீங்கள் என்ன மாதிரியான புத்தகங்கள் வந்து பரிந்துரை செய்ய போகிறீங்க சார்?
பரிந்துரை நல்ல புத்தகங்கள் நிறைய இருக்குங்க. அதாவது யங்ஸ்டர்ஸுக்கு மட்டும் இல்லை, எல்லாருமே படிக்கணும். அதுலேயும் மாணவர்கள், மாணவ சமுதாயம் இந்த சின்ன வயசுலேயே படிக்கிற பழக்கத்தை வளர்த்துக்கணும். இப்போ நம்ம பழனியப்பா பிரதர்ஸ் பார்த்திங்கன்னா அவங்க வந்து நாட்டிற்கு உழைத்த நல்லவர்கள்னு நம்மளுடைய தலைவர்கள் நம்மளுடைய தலைவர்கள் காந்தி, நேரு, டாக்டர் அம்பேத்கர், ஜின்னா, அது மாதிரி பா பாலகங்காதர திலகர், பகத்சிங், இந்த மாதிரி தலைவர்களை பற்றி நம்முடைய தமிழ்நாட்டு தலைவர் பெரியார், தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, ஜீவா, இவங்க எல்லாத்தையும் பற்றி மிக அருமையான நூல்கள் கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூற்றி ஐந்து நூல்கள் வெளியிட்டிருக்காங்க. அந்த நூல்கள் வந்து இளைஞர்கள் கண்டிப்பாக படிக்கப்பட வேண்டிய நூல்கள். அதே மாதிரி அறிவியல் அறிஞர்கள் வரிசைன்னு சொல்லிட்டு டார்வின், ஐன்ஸ்டீன், கலீலியோ, அந்த நம்ம மேரி குயூரி, இவங்களுடைய வாழ்க்கை வரலாறு பற்றி அவங்க வந்து ஒரு இருபத்தஞ்சு நூல்கள் வெளியிட்டிருக்காங்க. இதை கண்டிப்பாக படிக்க வேண்டிய புத்தகங்கள். இதை இல்லாமல் நம்மளை மேம்படுத்தி கொள்வதற்கு எல்லா துறையிலையுமே நூல் வந்திருக்கு. நம்ம வரலாறு சார்ந்த நூல்கள், நம்ம அரசியல் சார்ந்த நூல்கள். இப்போ தமிழக அரசியல் வரலாறுன்னு நம்ம முத்துக்குமார் வந்து ரெண்டு வால்யூம் போட்டிருப்பார். அதெல்லாம் ஒரு சம கால இலக்கியத்தை வந்து படம், சமகால ஒரு நாட்டு நிகழ்வை படம் பிடிச்சு காட்டுற ஒரு தரமான நூல். நம்ம இந்த டிஸ்கவரி இதே போட்ட நம்ம விசாரணை, விசாரணைங்கிறது தான் வந்து அது திரைப்படமாகவே வந்த ஒரு நல்ல அருமையான நாவல். இந்த மாதிரி நிறைய நல்ல நூல்கள். அது மாதிரி ஃபோட்டோகிராஃபை பற்றி இவங்க ஒரு புத்தகம் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் தமிழில் இல்லாத ஒரு சப்ஜெக்ட், பிக்சல்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி நிறைய புத்தகங்கள் இருக்கிறது. படிக்கிறது எல்லாருக்கும் அவங்கவுங்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி, மாணவர்களுக்கு தனியான புத்தகம், இல்லத்தரசிகளுக்குரிய நாவல்கள், அது மாதிரி பக்தி சார்ந்த ஆன்மீகம் சார்ந்த நாவல்கள் நிறைய பன்னிரு தலைமுறை இவங்க இவங்கெல்லாம் இந்த பழைய அறிஞர்கள், நம்ம ஆசா ஞான சம்பந்தம், க வெள்ளைவாரணர், இவங்கெல்லாம் வந்து பெரிய அருமையான புத்தகங்கள்லாம் போட்டிருக்காங்க. பெரிய புராணம் ஆய்வு ஒரு ஆய்வுன்னு ரெண்டு வால்யூம் வந்து ஆசா ஞான சம்பந்தம் போட்டிருப்பார். மிக அருமையான ஒரு தரமான படைப்பு. அந்த மாதிரி நிறைய புத்தகங்கள் உள்ளது. மாணவர்கள் வந்து இன்றைய காலகட்டத்துக்கு அவங்கவுங்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி தேடி படிக்க வேண்டும்.
காகிதமித் கல்ல கல்லூரியில் நடைபெற்ற மு- முதல் புத்தக கண்காட்சியில் நீங்கள் பங்கு பெற்றுன்னு சொன்னீங்க. ஸோ அந்த காட்சியில் நீங்கள் என்ன புத்தகம் வாங்குனீங்க? அது எந்த அளவுக்கு உங்களை மாற்றிச்சு?
மிக அருமையான ஒரு கேள்வி கேட்டீங்க. அந்த புத்தக கண்காட்சிக்கு நான் முத முறையாக சென்றப்ப முதல் நாள் வந்து வெறும் ஐம்பது ரூபாய் எடுத்துகிட்டு போனேன். அப்போ வந்து நான் ஸ்டூடெண்ட். அப்போ தான் நைன்ட்டி ஃபோரில் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு இங்கே சட்டக்கல்லூரியில் ஜாயின் பண்ணேன். லா காலேஜ் படிக்கிற ஜாயின் பண்ணுறேன். ஐம்பது ரூபாய் எடுத்து போய் என்னால் புத்தகம் வாங்க முடியல. அப்போ வந்து மறுநாள் வந்து திரும்ப வந்து ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி ருபீஸ் எடுத்து போனேன். அதுக்கு அடுத்தது நானூற்றம்பது ரூபாய் எடுத்து போனேன்.
போய் இந்த புத்தகம் அப்போ வந்து எழுநூறுபா எட்நூறுபா இருந்தால் எனக்கு மந்த்லி எக்ஸ்பெண்டிச்சரே முடிஞ்சிடும். பட் இருந்தாலும் நான் புத்தகம் வாங்கணும்னு சொல்லிட்டு ஒரு எழுநூறுபாய்க்கு நான் வாங்கினேன். முதல்ல நான் வாங்கின புத்தகம் பாரதி ஒரு பார்வை அப்படின்னு வலம்புரிஜான் எழுதின புத்தகம். மிக தரமான புத்தகம். அந்த புத்தகம் வந்து இப்போ பிரிண்ட் இல்லைன்னு நினைக்கிறேன். அதை வந்து இப்போ டிஸ்கவரி புக் பேலஸ் வேடியப்பன் மாதிரி நல்ல மனிதர்கள் அதை அந்த புத்தகத்தை வந்து மறுபதிப்பு செய்யணும். அதாவது பாரதி ஒரு பார்வையில் ஒரு தலைப்பு எழுதியிருப்பார். எல்லா ராத்திரிகளும் விடுகின்றன, எல்லா தோல்விக்கும் எல்லா துன்பத்துக்கும் எல்லா கவலைக்கும் எல்லா துயரத்திற்கும் ஒரு விடிவு உண்டு. எல்லா ராத்திரிகளும் விடுகின்றன, விடியாத இரவு ஒன்று கிடையாது, முடியாத துன்பம்ங்கிறது கிடையாது. வலம்புரிஜான் ஒரு எழுத்து சித்தர், மிக அற்புதமாக எழுதியிருப்பார், வார்த்தை ஜாலம் பண்ணியிருப்பார். பாரதி ஒரு பார்வை அந்த புத்தகம் வாங்கினேன். அதே மாதிரி இந்த இது இன்னொரு புத்தகம் நான் அந்த புத்தக கண்காட்சியில் வாங்கினது நம்ம செம்மீன் தகழி சிவசங்கரன் பிள்ளை எழுதின செம்மீன் நாவல் வாங்கி படித்தேன். அதே மாதிரி அது ஒரு அருமையான நாவல். கிட்டத்தட்ட ஐம்பத்தைந்து அறுபது மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட ஒரு மலையாள கொடுத்த ஒரு அருமையான த இந்திய படைப்பு, அது இலக்கிய படைப்பு. அதே மாதிரி அதுக்கு அடுத்தது நான் வாங்கின இன்னொரு புத்தகம் வந்து நம்ம சாமிநாத சர்மா, தமிழ் பெருமக்கள் வந்து தமிழ் உலகம் இன்னுமே ஒரு முழுமையாக கௌரவப்படுத்தப்படாத ஒரு மிக சிறந்த படைப்பாளி. அவர் காரல் மார்க்ஸ், சன்னியாசன் நிறைய வாழ்க்கை வரலாறு புத்தகம் எழுதியிருப்பார். காரல் மார்க்ஸுங்கிற புத்தகம் தான் நான் முதன் முறையாக படித்த புத்தகம். எட்டாவது படிக்கும்போது லைப்ரரியில் போய் நான் படித்த புத்தகம். அந்த புத்தகத்தை படித்தேன், திரும்ப நான் வாங்கினேன். அந்த புத்தகம் கையில் இருக்குன்னு சொல்லிட்டு காரல் மார்க்ஸ் அப்போ நாற்பது ரூபா தான் போட்டிருந்தாங்க அந்த புத்தகம். ஃபஸ்ட்டு புத்தக கண்காட்சியில் நான் வாங்கின முதல் புத்தகம் காரல் மார்க்ஸ். அதுக்கு அடுத்தது தான் மற்ற புத்தகங்கள்லாம் வாங்க ஆரம்பித்தேன். மிக மிக பயனுள்ள புத்தகம், மிக அருமையான எழுத்து நடை, நிறைய அதாவது பாரதியார் சொல்வார்கள், பிறநாட்டு நல்லறிஞர் சாத்திரங்கள் தமிழ் மொழியில் பெயர்த்தல் பெயர்த்தல் வேண்டும், இரவாத புகழுடைய புது நூல்கள் தமிழ் மொழியில் ஏற்றல் வேண்டும், மறைவாக நமக்குள்ளே பேசுவதில் ஒரு மகிமை இல்லை, திறமான புலமையெனில் வெளிநாட்டார் அதை வணக்கம் செய்தல் வேண்டும். அந்த மாதிரி பல வெளிநாட்டு புத்தகங்களை பல வெளிநாட்டு தலைவர்களை தமிழுக்கு கொண்டு வந்த பெருமை திரு சாமிநாத சர்மா அவர்களை சேரும். இவர் ஹிட்லர் உயிரோடு இருந்தப்பவே ஹிட்லரை பற்றி வாழ்க்கை வரலாறு தமிழில் தந்தவர் சாமிநாத சர்மா. அவர் எழுதின காரல் மார்க்ஸ் தான் நான் வாங்கின முதல் புத்தகம்.
ஏதாவது ஒரு புத்தகம் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க, ஆனால் மறுநாள் போய் பார்த்தா அந்த புத்தகம் இருந்திருக்காது. அந்த புத்தகம் பற்றி நீங்கள் அது ரொம்ப தேடி கண்டு கஷ்டப்பட்டு தே கண்டுபிடிச்சி வாங்கின புத்தகம் ஏதாவது இருக்குங்களா சார்?
ஆல்மோஸ்ட் அது அப்போ இருந்தது, அந்த மாதிரி அந்த மாதிரி இருந்தது. அந்த புத்தகம் கிடைக்காதது. இப்போ எனக்கு ஆல்மோஸ்ட் எல்லா புத்தகமும் கிடைச்சிருந்தால அந்த டிஃபிகல்ட்டிஸ் எனக்கு இல்லை. அப்படி ஒரு புத்தகம் இருக்குது. என்ன புத்தகம்னா, நம்ம ஒண்டர் that was இந்தியான்னு ஏஎல் பாஷம் எழுதினார். அந்த A L Basham wonder that was India, அற்புதம் அதுதான் இந்தியா அப்படி சொல்லிட்டு இந்திய கலாச்சார பண்பாட்டு நயத்தக நாகரிகம் ஒரு மாதிரி ப வேற்றுமையில் ஒற்றுமை, நம்ம இந்திய சிறப்பை வந்து ஏஎல் பாஷம் எழுதிப்பார். Wonder that was India first volume. அந்த புத்தகம் வந்து வியத்தகு இந்தியான்னு தமிழில் டிரான்ஸ்லேட் ஆயிருக்கு. அந்த யார் போட்டிருக்காங்கன்னா தமிழ்நாட்டில் போடல, இந்தியாவை பற்றி போட்ட புத்தகம் இந்தியாவில் டிரான்ஸ்லேட் பண்ணல, இலங்கை கவர்மெண்ட் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க. அந்த புத்தகத்தை நான் வந்து பார்த்தேன், இன்னைய வரைக்கும் வாங்க முடியல. யாராவது தேடி கண்டுபிடிச்சி கொடுத்தா ரொம்ப சந்தோஷப்படுவேன். அந்த புத்தகம் எங்கே இருக்குன்னா, நான் பார்த்தது நம்ம புதுக்கோட்டையில் இவர் நூலகம் வச்சுருக்காரு, புதுக்கோட்டையில் நம்ம அந்த இவர் ஒரு அறிஞர் நூலகம் வச்சுருக்காரு, அந்த ஞானாலயா ஞானாலயா கிருஷ்ணமூர்த்தி அவருடைய நூலகத்தில் நான் பார்த்தேன். வியத்தகு இந்தியான மிக அருமையான சிறந்த படைப்பு. அது என்னென்னா இலங்கை தமிழில் மொழிபெயர்ப்பு பண்ணியிருக்காங்க. அந்த புத்தகம் இணையத்தில் இருக்குன்னு சொன்னாங்க, என்னால் கண்டுபிடிக்க முடியல. அந்த புத்தகம் கிடைச்சா ரொம்ப சந்தோஷப்படுவேன். வியத்தகு இந்தியா.
கூட சீக்கிரம் உங்க நீங்கள் அந்த புக்கை விட தேடி கண்டுபிடிச்சிருங்க சார், சரிங்களா? உங்க கூட பேசுனது ரொம்ப சந்தோஷம் சார்.
நன்றி. அனைத்து தமிழ் பெருமக்களுக்கும் என்னுடைய மீண்டும் ஒரு வேண்டுகோள். இந்த புத்தக கண்காட்சி வழக்கமாக வந்து ஜனவரி அந்த பொங்கல் விடுமுறையில் நடக்கும். அது வந்து எல்லாருக்கும் மனசில் பதிஞ்ச ஒன்று. அது மாதிரி வழக்கமாக நடக்கிற இடம் ஒய்எம்சிஏ கிரவுண்டு. அதெல்லாம் இந்த முறை வந்து தீவுத்திடலில் இருக்குது. இந்த இப்போ நம்ம கடற்கரைக்கு வர மக்கள், சினிமா தேட்டருக்கு செல்கிற மக்கள், இந்த ஹோட்டல் ஷாப்பிங் மால் செல்கிற மக்கள் அனைவரும் பெருமளவில் வந்து நல்ல புத்தகங்களை வாங்கி இந்த புத்தக பதிப்பாளர்களை ஊக்குவிக்கும்படியும், நல்ல புத்தகங்களை வாங்கி மாணவர்களுக்கு கொடுத்து அவங்கள வந்து ஒரு அறிவு சார்ந்த சமுதாயத்தை நம்ம நம்முடைய எல்லாருக்கும் மானசீக தலைவர் அப்துல் கலாம் ஐயா சொன்ன மாதிரி ஒரு அறிவார்ந்த இந்தியாவை படைக்க நம்ம மாணவ செல்வங்களை, நம்ம இளைஞர்களை ஊக்குவிக்கும் விதமாக நல்ல புத்தகங்களை வாங்கி தரும்படியும் அதுக்கு பெருமளவில் முதலீடு செய்யும்படியும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir.